Chennai Chinmaya மிஷனின் தலைமை பொறுப்பாளர், President of Chinmaya Mission Chennai, Thiru O.V. Nambiar அவர்களை வரவேற்புரை வழங்க அன்புடன் அழைக்கின்றேன்.
On this very auspicious day of Swamiji's Aradhana, that we have come together to launch the foundation on which Gurudev has built Chinmaya Mission, Bhagavad Gita. He took it to the whole world. And today the Tamil diaspora are going to see this Bhagavad Gita in Tamil. It is so beautifully rendered, so simply done. It is going to captivate the minds of the people who could not follow it in English or in Sanskrit. All of you have already heard the Tamil version, a part of it. The book has also been released. And I want to congratulate the organizers of this great event. And Swami Chinmayananda would be the happiest person today on this 75th anniversary.
குருவருள் இன்றி திருவருள் இல்லை. சின்மயா இயக்கம் தனது 75ஆம் ஆண்டு பவள விழாவை கொண்டாடும் இவ்வினிய வேளையில் நம் குருதேவரும் நமக்கு ஆசி வழங்க எழுந்தருளியிருக்கிறார். இதோ அவரது அருளுரையை கேட்போம்.
மனமே மனிதன். மனம் எப்படியோ மனிதனும் அப்படி. மனம் சலனப்பட்டால் மனிதனும் சலனமடைகிறான். மனம் சிறந்ததாக இருந்தால் மனிதனும் சிறந்தவனாக இருக்கிறான். நம் ஆராய்ச்சிக்கு இந்த மனத்தை இரு பக்கங்களுள்ள ஒரு பொருளாக கொள்வோம். ஒரு பக்கம் வெளி உலகத்தை நோக்க அதன் பொருள்களினால் உண்டாகும் தூண்டுதல் பதிவுகளை ஏற்கும் கருவியாக இருப்பது புறமணமாகும். மற்றொரு பக்கம் உள்மனமாக இருந்து கொண்டு புற தூண்டுதலுக்கு ஏற்ப இயங்கும் அகமனமாகும். உலக பொருள்களை நோக்கி இருக்கும் புற மனத்தை மனம் என்றும், உள்நோக்கி இருக்கும் அகமனத்தை புத்தி என்றும் சமஸ்கிருதத்தில் கூறுகிறார்கள். மனம் புத்தியின் ஆணைக்கு உட்பட்டிருக்கிறதோ அவனே முழுமையான மனிதனாவான். ஆனால் ஒரு சிலரை தவிர பெரும்பாலோர் மனமும் புத்தியும் ஒன்றுபடாத நிலையில் இருப்பது வருந்தத்தக்கது. இந்த நிலை ஒருவனிடம் இருக்கும் அகங்காரத்தினால் உண்டாகிறது. இவ்விரு மனங்களின் தன்மைக்கு இடையே எவ்வளவு இடைவெளியுள்ளதோ அவ்வளவுக்கு அந்த குழப்பமும் நான் என்னும் கர்வமும் கீழ்த்தர உணர்ச்சிகளும் அவனிடம் இருக்கும். இவற்றை அவன் வாழ்வு வெளிப்படுத்துகிறது.
ஓம் சகனாவவது சகனௌ புனக்து சக வீரியங்கரவாவகை தேஜஸ்வினாவதீதமஸ்து மா வித்விஷாவகைஹி. உங்கள் உள்ளங்களில் உறைந்திருக்கின்ற எல்லாம் வல்ல இறைவனின் திருப்பாதங்களுக்கு என்னுடைய வணக்கங்கள். ஹரி ஓம். இந்த மொழியாக்கத்தில் ஏற்பட்ட அத்துணை விஷயங்களையும் வேல்விழி என்பவர்கள் கவிதை நயத்தோடு உங்கள் முன்னால் அர்ப்பணித்தார்கள். சொல்வதற்கு ஒன்றுமில்லை, ஆனால் சொல்ல வேண்டிய கட்டாயத்தினால் ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் சொல்லிவிட்டு நிறைவு செய்து கொள்கின்றேன். சுவாமிஜி கூல் கேம்ப் நடத்தும் பொழுது குழந்தைகளுக்காக சிற்பக்கலையை அறிமுகப்படுத்தினாங்க. அதில் கல் மொந்தையா ஒரு கல் வரும். சாமிஜி ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே சின்னதாக ஒரு செதுக்கு செதுக்கிட்டு அப்படியே விட்டுடுவாங்க. அப்புறம் தினம் ஒரு குரூப் ஆஃப் சில்ட்ரன் வந்து உளி எடுத்து சுத்திய வச்சு செதுக்குவாங்க. அப்படி அந்த ஒரு வார கேம்ப்ல செதுக்கி முடிச்சதுக்கப்புறம் ஃபைனல் டச் சாமிஜி கொடுத்ததுக்கப்புறம் அழகான தெய்வ சிலையாக இன்றும் நாம் வணங்கி கொண்டிருக்கின்றோம் சின்மயா இயக்கத்தில். அது போலத்தான் எங்களையும் முதல்ல எடுத்த உடனே சமஸ்கிருதத்தில் இருக்கக்கூடிய கீதையை தமிழாக்கம் பண்ணிடுங்கன்னு ஒரு செதுக்கு செதுக்கிட்டு விட்டுட்டார். நாங்க பாட்டுக்கு கச்சா முச்சான்னு சொதப்பலா ஒரு செதுக்கு செதுக்கி வச்சோம், தாறுமாறா இருந்தது. அதுக்கப்புறம் என்ன பண்றோம்னாக்கா எல்லாத்தையும் எங்களுக்குள்ள கொஞ்சம் கொஞ்சமா செதுக்கி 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 கடைசியில சாம்ஜி கிட்ட வரும் பொழுது ஒவ்வொரு சாப்டரா வரும் பொழுது சாம்ஜி ஃபைனல் டச் கொடுப்பார் ஒவ்வொரு சாப்டருக்கும். அப்படி ஃபைனல் டச் கொடுத்தது இன்னைக்கு நம்ம கைகள்ல சிலை போல ஒரு தெய்வ நூல் கையில தவழ்ந்துருக்கிறது. அதுக்கு மூலமும் சாமிஜி தான், முடிவும் சாமிஜி தான். நாங்கெல்லாம் கருவி மாத்திரமாக இரு சவ்ய சாச்சின் அர்ஜுன, நாங்க அப்படிதான் இருந்தோம். ஹரியோம்.
திரு விழி அவர்கள் சின்மயா பள்ளி திறந்து கொண்டிருக்கிறது. அந்த திரு இளங்கோவன் அவர் அடுத்து வரவிருப்ப திரு சாய் தேஜா அவர்கள். இளைஞர்களையும் இசைய வைப்பவர், அவர்கள் அனைவரையும்.
My salutations to everyone present here. Musical sage Isaignani Ilaiyaraaja sir, and our dearest friend Ram Madhavji. My association with Ram Madhavji goes to 3 decades. And he is one of our followers of Gurudev, devotee of Chinmaya Mission, and one of our greatest well-wishers. You heard his program yesterday, the book release, and prolific author, committed worker for humanity, rooted in Bharatiya values, always looking forward to guide and help wherever he can. We in Chinmaya Mission owe a great gratitude to Sri Ram Madhavji. For those of you who may not remember, in 2015, Government of India released a coin, commemorative coin on Gurudev. To make that happen, Sri Ram Madhav was instrumental. We are very touched by that gesture. And since his book release was here yesterday, we requested him today being Gurudev's Aradhana Day, and Ilaiyaraaja sir is also coming. We requested him to extend one day of his program just to address us few minutes and receive the first pen drive from Ilaiyaraaja sir on Bhagavad Gita in Tamil. I request Ram Madhavji to come and speak few words.
I'm really so happy today that Swami Mitranandaji is continuing that tradition in a slightly different way. I know Chinmaya Mission, I am in a way lucky that my association continued with the mission, and I know there are good number of very dedicated, very active and very dynamic Swamis and Brahmacharis in this mission. But I don't mind saying this, that Mitranandaji stands out.
All are great. Some are more great. I'm not saying greatest. There is a saying in English, all are equal, but some are more equal. He is a little more equal. And the contribution he made, thanks to Sri Ilaiyaraaja ji for all his support also, to bring out Bhagavad Gita in its verse in Tamil. May I tell you, probably we are living through that phase, we may not understand its significance. We think that, okay, now we have it in Tamil. Generations after will consider it a historic step taken by Chinmaya Mission. You know, Bhagavad Gita has been translated into more than 75 languages. But when I say translated, not the verse. The meaning has been translated into many, many languages. I come from Andhra Pradesh. We had Ghantasala, his famous Bhagavad Gita rendition he made. But that was the shloka in Sanskrit, the meaning in Telugu. But here the beauty is, shloka is in Tamil.
Now, in one of my meetings with the musical sage, Isaignani, in the G20 program which we had, Vasudhaiva Kutumbakam conference in Mahabalipuram. That's the time we were sitting together and talking. And I was talking to Raja sir about the Tiruvasagam, what he made. And we said, sir, we should do something for Bhagavad Gita. That was the first discussion. And he was kind enough, he said, let us discuss this sometime. Then we worked on a few chapters, translated, went, met him, and he saw that. He said, okay, when do you think we can start? He said by November, and then it slowly moved to, we need to complete the verses and all that. And we started in June. This great maestro does a film in 3 days. 3 days. 6 songs probably. That's the time he gives for a movie. For Bhagavad Gita, he spent more than a month.
You can understand the spiritual connect. And I was very clear from day one. I said, if this project has to go, it has to be done only through him. We need a meditative mind who goes into a kind of his own zone to create music. That will last forever, and that is what Raja sir has done. And he being a perfectionist, obsessed with continuous improvement. It's a great obsession all of us have to learn. He will not settle for ordinary. It has to be best in his standards, not at our standards, in his standards. So once, twice we thought it is master, it came. He said, no, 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 this is not fine. Let's redo this again. And last 3 days he sat once again for the first time in the music mix. He just creates music, someone does the sound engineer's job. This time he sat through and he made. We are looking forward for that music. That will come to us tomorrow morning. Okay, the masterpiece. Today what we did is one rough mixing which we have done. That is what you're going to see. And that was also approved, but not to the perfection. The perfectionist version will be seen tomorrow morning. We'll get it, and then we will share that pen drive to all of you. Okay. And one last point. On translation, when we were doing this particular verse in the second chapter, Matra sparshastu kaunteya sitoshna sukha dukkada agama payino anityaha tanti tikshasva bharata. Our Sanskrit teachers were not okay with the translation which was done in Tamil. Ilaiyaraaja correct. I gave him absolute freedom. I said, sir, you alter it. To me, you are a person with spiritual knowledge. You alter it because you know the Tamil audience and what you say would be fine. You alter it. But here, there was one kind of a clarification from Sanskrit stand. We went and we were talking to him. Gayatri was with me. Me both, <laughs> Gayatri and me were talking. He just asked one question. And that is important for all of us to understand. This Tamil translation, I mean, which he did, he saw, இது யாருக்கு பண்றீங்க? எங்களுக்கு தானே பண்றீங்க.
You didn't understand. He said, this is made for Tamils, we should understand. You are doing this for us. We should understand it. It will be this way we will understand. That one sentence when he said, இது யாருக்கு பண்றீங்க? I said, sir, என்ன music, <laughs> any change you do, sir? Because look at the missionary zeal. This message is so beautiful. It has to reach the way the audience will understand. And he's the best to understand that. 50 years in the field of music. Thank you very much for doing Bhagavad Gita. We are extremely grateful in Chinmaya Mission. Thank you.
எத்தனை மரியாதை செலுத்தினாலும் தகும், எங்களால் என்ற அளவு எங்கள் அன்பை வெளிப்படுத்துகிறோம் நம் அனைவரின் சார்பாக. தட்சிணை அளிக்கவில்லை என்றால் நாங்கள் கற்ற கலைக்கு பயன் இருக்காது அல்லவா? அதனால் மரபை கடைபிடிக்கும் முகமாய் ராஜா சார் அவர்களுக்கு நம் திரு ஓவி நம்பியார் சார் அவர்கள் குருதட்சிணை வழங்குவார். நன்றி ஐயா. திரு ராமாதவ் அவர்களுக்கு இளையராஜா சார் அன்பு பரிசு வழங்குகிறார். இதோ ஒரு சிறப்பு பரிசு, அன்பின் பரிசு இசைஞானிக்காக காத்திருக்கிறது. அவர் என்ன சொல்கிறார் பார்ப்போம். தியான நிலையில் இருக்கும் கை, அதனுள் அவர் அழகாக இசையமைத்து தந்த நமது கீதையின் வரிகள், குறிப்பிட்ட பாடல்களுக்கு அவர் இசையமைத்தார் அல்லவா, அந்த வரிகளை அதில் பொறுத்திருக்கிறோம். நம் அனைவர் சார்பிலும் நினைவு பரிசாக, அவர் நினைவிலிருந்து நீங்க இயலாத பரிசாக, மாதவனை பாடியவருக்கு மகாதேவனின் கரங்கள் போல் அழகிய ஒரு நினைவு பரிசு.
அனைவருக்கும் இறைப்பணியில் ஈடுபட வாய்ப்பளித்த நம் குருதேவரை நன்றி கூறுவோம். இசை ஞானி அவர்களை சில அழகான இசை போன்ற சொற்களை நமக்கு வழங்கி அருள இதோ அன்புடன் அழைக்கிறேன். வாருங்கள் ஐயா.
இசை போன்று இன்னொன்று கிடையாது. அது போன்ற சொற்களைன்னா அது மாதிரியா, நீ என்ன பெரிய அது மாதிரியா அப்படின்னு சொல்லுவாங்கல்ல கிராமத்துல எல்லாம். மாதிரி அது இசைனா இசைதான். இந்த பகவத்கீதை நடந்த பொழுது ஒரு பெரிய மிரக்கல் நடந்தது. திருவாசகம் நான் செய்கின்ற நேரத்தில் சிம்பனி ஆர்கெஸ்ட்ராவுக்கு எழுதுவதற்காக புதபெஸ்ட் சென்றிருந்தேன். அதற்கு முன்னால் ஒரு மாதம் வேறு வேறு இடங்களில் அமர்ந்து அந்த திருவாசகத்தை எப்படி எடுத்து போகலாம், எந்தெந்த போர்ஷனை எடுத்தால் இசையமைப்பதற்கு சரியாக இருக்கும் என்று வேறு வேறு இடங்களிலிருந்து இது பண்ணப்பட்டு ஆர்கஸ்ட்ரேஷன்ஸ், ஃபுல் ஆர்கஸ்ட்ரேஷன்ஸ் புதபெஸ்ட் போனேன். 2004 ஜூன் 6 நான் போன நாள். 5 பாடல்கள், 5 போர்ஷன்ஸ் வந்து நான் எழுதி இசையமைச்சு ஃபுல் ஆர்கஸ்ட்ரேஷன் சிம்பனி ஆர்கெஸ்ட்ராவுக்கு எழுதியாச்சு. அடுத்து லாஸ்ட் அடுத்து எந்த சாங்கு பண்ணலாம் அப்படின்னு சொல்லி திருவாசகத்தை புரட்டினா கரெக்டாக நான் எந்த பாட்டை பார்க்குறேனோ, அதாவது சிவபெருமான் அவருடைய வாழ்க்கையிலே, அதாவது லாஸ்ட் சாங் அப்படி திறந்த உடனே ஒரு பேஜில் ஒரு பாடல் இருந்தது. அந்த பாடலை நான் வாசிக்கிறேன். வாசிப்பது டியூன்லேயே வாசிக்கிறேனே தவிர வார்த்தையாக நான் வாசிக்கவில்லை. அது என்னன்னா, பூவார் சென்னி மன்னன் எம்புயங்க பெருமான் சிறியோமை, இப்படியே தான் வாசிக்கிறேன் புக்கை. அது எப்படி வருது? ரூபக தாளத்தில் வருது. நான் ஒரு தாளம் போட்டு பார்க்கல. பூவார் சென்னி மன்னன் எம்புயங்க பெருமான் 2 3 பூவார் சென்னி மன்னன் எம்புயங்க பெருமான் சிறியோமை ஓவாதுள்ளங்கலந்துணர்வாய் உருக்கும் வெள்ளக் கருணையினால் ஆவா என்னப்பட்டன்பாயாட்பட்டீர் வந்தொரு படுமின்.
போவோம் காலம் வந்தது காண், பொய் விட்டுடையான் கழல் புகவே. இப்படி இந்த தாளத்துல இந்த பாடல் வந்தது. இந்த பாடல் மாணிக்க வாசகர் எப்ப எழுதினாருன்னா, சிவபெருமான் அவருக்கு உணர்த்தியது, நீ அவர் சிவபெருமானோடு ஐக்கியமாகக்கூடிய அந்த நாளை அறிவித்தார். இந்த நாள் தான் நீ வந்து என்னை வந்து போய் சேரப்போகிறாய். அந்த சந்தோஷத்துல பாடினதுதான் இந்த பாடல். அவரு கடைசியில பாடும் பொழுது பாடல் ஆர்கஸ்ட்ரேஷன்ஸ் எல்லாம் முடிச்சுட்டேன். முடிச்சுட்டு நான் தங்கியிருந்த ஹோட்டல்லேருந்து கீழே இறங்குனா பேக் சைடில் வந்து ஷாப்பிங் மால் இருக்குது. அங்கே இறங்கி சும்மா வாக் போயிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு நடந்தால் என் கூட வந்திருந்த அசிஸ்டண்ட்டோடு நடந்துகிட்டு இருக்கேன். இந்தியாவிலேருந்து ஃபோன் வருது. ஃபோன் வந்தால், சார் இன்னைக்கு வந்து மாணிக்க வாசகர் குரு பூஜை தினம் அப்படின்னா. என்ன சொல்கிறீங்க? ஸ்ரீராம்ங்கிற ஒருத்தர் ஃபோன் பண்ணுறாரு. நம்ம ஸ்ரீராம் இல்லை சுவாமிஜி. ஃபோன் பண்ணால் லாஸ்ட் 10 days நான் வந்து சைவ சித்தாந்த கழகத்தில் வந்து சொற்பொழிவு நடந்தது. அதில் வந்து லாஸ்ட் 10 days of மாணிக்க வாசகருடைய லைஃப்பை பற்றி அவங்க ஒவ்வொரு நாளும் பேசிக்கொண்டே வந்தார்கள். இன்று வந்து சிவபெருமான் வந்து அவருக்கு அந்த நாளை அறிவித்த நாள் அன்று இன்றுதான் அது. இன்றைக்கு குரு பூஜை வேறு, அவர் சிவனோடு ஐக்கியமான அந்த நாள் இது அப்படி என்று சொல்லி அங்கே எனக்கு நியூஸுக்கு கிடைச்சது. அதை உங்களுக்கு உடனே சொல்லலான்னு தான் நான் ஃபோன் பண்ணேன் அப்படின்னாரு. நான் முடிச்சுட்டு கீழே வர்றேன், அது மாணிக்க வாசகர் குரு பூஜைன்னா இது என்ன சொல்கிறது, என்ன ஆசீர்வாதம், என்ன ஆசீர்வாதம். பகவத்கீதையை லாஸ்ட் சாங் நான் ரெக்கார்ட் பண்ணிட்டு கம்ப்ளீட் பண்ணிட்டு வந்த உடனே என்னுடைய மகன் கார்த்திக் ராஜ் அவனுடைய பிறந்த நாள் அன்னைக்கு வந்துட்டு அவனுக்கு ஃபோன் பண்ணுறேன், நீ என்ன எங்கே இப்போ எங்கே இருக்க, இன்னைக்கு வா கேக் ஓட்டிட்டு இதெல்லாம் எங்கேயாவது டின்னருக்கு போகலாம் அப்படின்னா. டேடி நான் திருவண்ணாமலையில் கோயிலில் இருக்கேன், இன்றைக்கி மாணிக்க வாசகர் குரு பூஜைன்னா. இது என்ன சொல்கிறது, நான் பிளான் பண்ணேனா? இல்லை, அதான் அங்கே திருவாசகத்துக்கு நடந்த ஆசீர்வாதம் இங்கேயும் நடக்குது, ஆசீர்வாதம் தான். ஆசீர்வாதத்தை தவிர வேற எனக்கு என்ன வேணும் இந்த உலகத்தில்? அது ஒன்று பரிபூர்ணமாக இருக்குது, அது குரு ஆசீர்வாதம். நீங்கள் அந்த இப்போ கேட்க போகிறீங்க நான் என்ன பண்ணியிருக்கேன்னு. ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
அந்த சந்தோஷத்தை வந்து இப்போ உள்ளுக்குள்ளே ஒருத்தரோட ஒருத்தர் கலந்துருக்கோம், அது வந்து இடைவிடாமல் இருக்குது. இப்போ வெறும் உடம்பு தான், பகவத்கீதையில் சொன்ன மாதிரி உடம்பை கொள்வாய் உடம்பை கொள்வாய் என்று கிருஷ்ண பரமாத்மா வந்து அர்ஜுனனுக்கு சொன்ன மாதிரி உடம்பு ஒன்றும் இல்லை, ஆத்மா தான். எவ்ரி ஒன் is ஆத்மா தான் உள்ள. அந்த சோல் வந்து பியூர் சோல் வந்து எப்பயுமே பியூராக தான் இருக்குது. அதுக்கு மேலே இருக்கிற சமாச்சாரங்கள் தான் வந்து அலைகள் மாதிரி போட்டு புரட்டி எடுத்து அலைகளாகவும் நுரைகளாகவும் துளிகளாகவும் மணலுக்கு வர்றதும் போகிறதுமாக ஒரு ஒரு அலையும் வேற ஒரு அலையே. அதே போல் நமக்கு வர்ற தாட்ஸ் எல்லாம் ஒரு நாளைக்கு எடுத்து உட்காந்து ஆராய்ஞ்சு பார்த்தோம்னா, ஆராய்ஞ்சு பார்க்க வேண்டியதில்லை, என்ன தாட்ஸ் வருதுன்னு கவனித்து பார்த்தாலே போதும். அது வேற ஒரு அலை தான், வேறு தாட்டு தான், வேறு தாட்டு தான், ஒரே தாட்டு வர்றதில்லை. ஒரே தாட்டு வரணும்னா குரு அனுகிரகம் வேணும். அந்த குரு அனுகிரகம் பரிபூர்ணமாக இருந்தால் வேறு எதை பற்றியும் கவலை இல்லை. எந்த அலை அடித்தாலும் நம்மளை ஒன்றும் பண்ணாது. குரு அனுகிரகம் ஒன்று மட்டும்தான். குரு அனுகிரகம் பரிபூர்ணமாக எல்லோருக்கும் அமைய எல்லாம் வல்ல இறைவனை நான் வேண்டி அமர்கிறேன்.
In the year 1951, our Pujya Gurudev, Swami Chinmayanandji, used a modern Western tool, that is the language of English, to spread the wisdom of Vedanta and Bhagavad Gita to the masses. Gurudev's vision was to spread the eternal wisdom of scriptures to the modern society, and mission was to spread the maximum happiness to maximum people for a maximum amount of time. 75 years later, Chinmaya Mission has come up with this historic initiative of versification of Bhagavad Gita in Tamil to ensure that the dynamic wisdom further reaches to the masses of Tamil diaspora across the globe. When Lord Sri Rama set out an uncertain ordeal to search Sita Ma, he just had his brother. After that, he met Sugriv and then Lord Hanuman and many others who joined to become the mighty force to defeat the Asuric Ravana and establish Dharma. You might be wondering why I'm narrating a synopsis of Ramayana to you. Because this is exactly how this historic project of versification of Bhagavad Gita took a shape. Pujya Swami Mitranandji set out this ordeal, and then Swami Sureshanandji joined, and musical maestro Shri Ilaiyaraaja ji accepted to compose the music, and finally it was launched by Honorable Prime Minister of India, Shri Narendra Modi ji, at Gangaikonda Cholapuram on 27th of July. On behalf of Chinmaya Mission, our hearty thanks to the teachers of Chinmaya Vidyalaya, tech team, singers, musicians, book designing team, sponsorship team, sponsors, and entire coordination team who joined in this Mahayagna. Our foremost gratitude goes to Puja Gurudev Swami Chinmayanandji, who guided us with his grace. May we continue to be his service and gain strength to work on many such inspiring projects. Special thanks to Sri Ram Madhavji, who came taking time out of busy schedule and shared the encouraging words. Thank you and Hari Om.